ஹாய், நான் மீன் குழம்பு வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க, முத்து மீன் குழம்பு வச்சு பார்த்துருப்பீங்க, சேச்சி மீன் குழம்பு வச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி சேச்சி கோட்டையோ வடகரை ஏதானு
ആ പറ, വടകര.
வடகரை மீன்கறி சேச்சி வைக்க போகிறாங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு வைக்கக்கூடிய ஒரு மீன்கறிங்க. வாங்க எப்படி வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் நிறையா டைம் சாப்பிட்ருக்கேன். அதனால அந்த டேஸ்ட்டு எனக்கு பிடிச்சனால உங்களுக்கும் பிடிக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் பிடிச்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி வச்சாங்கன்னு பார்ப்போம். என்ன மீன்னா செம்மீனுன்னு இங்கே சொல்லுவோம். நம்ம தமிழ்நாட்டில் என்ன மீன் சொல்கிறீங்கன்னு தெரியல. அதுக்கு அந்த மீனை காமிக்கிறேன் வாங்க.
രാജനോട് ചോദിച്ചൂടെ?
ராஜனோடோ ராஜட்டனுக்கும் அறியல. மீனை காமிக்கிறேன், நீங்கள் தெரிஞ்சவங்க பேர் சொல்லுங்கள் கமெண்டில்.
അതൊക്കെ ചെമ്മീൻ തന്നെ ആയിരിക്കും.
இதான் நான் மீன் ரெடி பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்காங்க. இதை நம்ம இங்கே செம்மீன் சொல்லுவோம். அங்கே என்ன சொல்கிறீங்கன்னு நீங்கள் எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எப்பவும் குடம்புளி தான் போடுவாங்க. இந்த மீனுக்கு வாழம்புளி கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் ஊற போட்டு கரைச்சி சண்டி இதில் வச்சுருக்காங்க. அந்த சாறை எடுத்துட்டாங்க பாத்திரத்தில். இது பார்த்திங்கன்னா மஞ்சட்டியில் தான் அவங்க குழம்பு வைப்பாங்க. இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா 4 பச்சை மிளகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, புளித்தண்ணி, மஞ்சப்பொடி 1 ஸ்பூனு, மிளகு பொடி 2 ஸ்பூனு, தக்காளி 1, இதையெல்லாம் ஒன்றா நறுக்கி போட்டு உப்பு போட்டு கலக்கி ஒன்றா கையில் நல்லா பிசைஞ்சு கலக்கி அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுருக்காங்க. அவங்க 2 பேர் இருக்கறனால சாறு ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. நமக்கு தேவைக்கு தக்கன ஆளுங்க எத்தனை இருக்கமோ அதுக்கு தக்கன நீங்கள் தண்ணியும் சாதனமும் கூட்டிக்கங்க. அவ்வளோதான். சாதனம்னா பொருட்கள் எல்லாம் கூட்டிக்கங்க. இது வந்து தேங்காய் அரைக்காத மீன் மிளகிட்ட கறி, செம்மீன் மிளகிட்ட கறி தான் வைக்க போகிறாங்க குழம்பு. இப்போ குழம்பு கொதிச்சதும் இந்த பாருங்கள், செம்மீனை கழுவுனதை ரெடி பண்ணி கழுவுனதை அள்ளி உள்ளே போடுறாங்க. செம்மீனுக்கு வந்து வேவு வந்து கம்மி தான். அதனால வேகமாக ஒரு கொதி கொதிச்சதும் ஆஃப் பண்ணிடுவாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம தேங்காய் அரைக்க வேண்டாம், வெங்காயம் வதக்க வேண்டாம். இஞ்சி போட்டாங்க, தக்காளி போட்டாங்க, பச்சை மிளகு போட்டாங்க, புளித்தண்ணி போட்டாங்க, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, இது மட்டும்தான் போட்டிருக்காங்க. கருவேப்பிலை. ரைட், இது கொதிச்சு நீ வத்துனதும் இறக்க வேண்டியதான். அவ்வளோதானே சேச்சி?
അങ്ങനെയല്ല, ഒന്നും കൂടി. ആ, നമുക്കിത് ചെമ്മീൻ കണ്ടാലറിയാം. ഇതുണ്ട് ഇപ്പൊ തന്നെ.
வெந்து இல்லை.
ആ.
Right right. இது தாளித்து கொதிக்க விடலைங்க, அப்படியே கொதிக்க விட்டுருக்காங்க. என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, வெறும் சட்டியை எடுத்து வச்சு 4 பச்சை மிளகா நறுக்கி போட்டாங்க, 2 ஸ்பூன் மிளகா பொடி போட்டாங்க, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டாங்க, கொஞ்சோண்டு உப்பு போட்டாங்க, கருவேப்பிலை போட்டாங்க, இஞ்சி கொஞ்சம் நறுக்கி போட்டாங்க, புளி தண்ணி ஊற்றுனாங்க. அப்படியே கொண்டாந்து மஞ்சட்டியை வச்சு அப்படியே அந்த இதை கையிலே கரைச்சி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டாங்க. கொதிச்சு வந்ததும் இந்த செம்மீனை கழுவி வச்சுருக்கிறத தூக்கி அதில் போட்டு கொதிக்க விட்டுருக்காங்க. இது நல்லா கொதிச்சுனதும் தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் மேலே விட்டு இறக்கி வச்சுருவாங்க. இதுதான் வடகரை மீன் குழம்புங்க. செம்மீன் மீன் குழம்பு, அதுவும் மிளகிட்ட குழம்பு, தேங்காய் அரைக்காத குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். அந்த மீன் குழம்பு எங்களுக்கு சரியாக தெரியலக்கா, நீங்கள் ஒன்ஸ் மோராக எடுத்து வீடியோ போடுங்கக்கான்னு சொன்னவங்களுக்கு நான் எடுத்து போட்டேன். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம 1/4 கிலோ வெங்காயம், சின்ன வெங்காயத்தை உரிச்சுக்கிட்டு வெள்ளைப்பூடை உரிச்சுக்கிட்டு இதுமோ, இது வெள்ளைப்பூடும் போடலை, வெங்காயமும் போடலை. இது ரெண்டும் போடாமலே குழம்பு வச்சுருக்காங்க. எல்லாமே சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. நம்ம குடும்பம் பெரிய குடும்பமாக இருந்தால் ஒரு தக்காளிக்கு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேங்க, பாருங்க. பார்த்துட்டு இந்த மீன் குழம்பு வத்துனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு காமிச்சிட்டு நான் அந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? மீன் குழம்பு நல்லா வத்திருச்சுங்க. இனி இறக்கி வைக்க போகிறாங்க. இறக்கி வைக்க போகிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் பாருங்கள், வெட்ட வேண்டியது இருக்குது. இப்போ உள்ள தேங்காய் எண்ணெயோட சிதி இதுதான். ஏன்னா பனிக்கு நல்லா உறைஞ்சிருதுங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு மெல்ல ஒரு கிண்டு கிண்டி விட்டு.
യഥാർത്ഥ മണം വന്ന് ഇതൊക്കെ നല്ലോണം വെന്തിപ്പോ.
അതെ അതെ, കാണിക്കുന്നുണ്ട്. ரெண்டு கூட்டுருங்கிற ரெண்டு பேருங்கிறனால இந்த குழம்பு போதும். நான் திருப்பி திருப்பி அதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் சட்டி நிறையணுங்க இந்த குழம்புக்கு, அப்போ தான் சரியாக வரும். சேச்சி வீட்டில் சாரும் சேச்சிங்கிற மால ரெண்டு ஆள். ஆனால் ரெண்டு பேருன்னு சொல்லுவோம். மத்தியான டைமில் பார்த்தீங்கன்னா நான் அடக்க நாலஞ்சு பேர் வந்துடுவோம். அப்படி விருந்தார் வந்துடுவாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, மீன்கறி சாப்பிட்ருக்கேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தான் சேச்சிக்கிட்ட சொல்ல முடியும். ஓகே சேச்சி, അവിടെ இருந்து பாய் പറഞ്ഞോ.
பாய்.
ஓகே உறவுகளே, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.